கஷ்டம்தான், பாடுதான், போராட்டம்தான். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பாஸ்டர் இல்லை தான், புரியவே இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பாஸ்டர் இல்லை. ஆனாலும் அந்த நெடுநாளாய் தமிழில் போட்டிருக்கிறேன், சஸ்டைனிங்னா நிற்கிறது, அப்படியே சகிச்சு நிற்கிறது. சொல்லுங்க, சகிச்சு நிற்கிறேன். எனக்கே பிரசங்கம் பண்ணுறார், என்னை பார்த்தே பேசுகிறார், என்னையே குத்துறாரு. கவனிங்க, அதை சகிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஒன்றா போட்டிருக்கிறேன், ஜீவ விருட்சம் சொந்தமாய் மாறும். இங்கிலீஷ் பைபிளில் குட்னஸ் என்ன வந்துடும் உங்களுக்கு? சொல்லுங்கள், ஆண்டவரே கரங்களை உயர்த்தி சகிப்புத்தன்மையை தாங்க ஆண்டவரே. ஹலோ, ரொம்ப கஷ்டம். ஒன்று சொல்லட்டுமா? இந்துக்கள் வீட்டில் வேலை செய்யலாம், ஆனால் கிறிஸ்தவ வீட்டில் வேலை செய்ய ரொம்ப கஷ்டம். புரிய மாட்டேங்குது இல்லை? இந்துக்கள் வீட்டுக்கு மருமகளாக போகலாம், என்னுடைய கோபமாக பார்க்குற சண்டைக்கெல்லாம் போடக்கூடாது. ஆனால் கிறிஸ்தவ வீட்டுக்கு மருமகளாக போகிறது ரொம்ப கஷ்டம். என் அனுபவம் என்னன்னா, அதை நிற்கிறோம் பார்த்தீங்களா, நிற்கிறோம் என்னது என்ன அந்த வசனம் சொல்லுங்க அப்படியே, நெடுநாட்களாய். எல்லாம் கரெக்ட் சொல்லுங்க, நெடுநாட்களாய். எத்தனை வருஷம் ஆச்சு? மருமகள் வந்து, கணவர் வந்து, கணவர் வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆகலையா திருமண நாள்? ஆ சரி, வேறு நினையர் நிறைய இருக்கும். மேடு பள்ளம், மேடு பள்ளம், அமாவாசை பௌர்ணமி. அந்த வசனம் படிங்க. அந்த நீடித்து நிலைக்கும் அந்த சகிப்புத்தன்மை வந்துட்டீங்கன்னா நன்மைகள் தானாக வந்துடும். நீங்கள் பாருங்களேன், உங்களெல்லாம் ரொம்ப நான் பாராட்டுறேன், உங்களெல்லாம் ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் கேட்டு நிற்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய ஆசீர்வாதம். நான் அவ்வளோ கொடுமையை படுத்துகிறேம்மா என்னம்மா அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்லுங்கள், நீடித்து தமிழ் படிப்பீங்களாம்மா? சொல்லுங்கள், நீடித்து நிலைத்து, சகிப்புத்தன்மை, இது ரெண்டும் வந்துச்சோம்னா என்ன என்ன வந்துருமா? தமிழில் படிங்க, தமிழில் ஜீவ ஜீவ விருட்சம். ஆமென் சொல்லுங்க. ஜீவ அடுத்து ஒன்று போட்டுருக்குது பதினொ பதிமூணுல கடைசி வார்த்தை, பலன் அடைவான். பலன் அடைவான். என்ன வேணும்? என்ன வேணும்? ஒன்ஸ் அகைன் அந்த என்டியூரன்ஸ், நீடித்து.
நீடித்து நிலை நிலைக்கும்.
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு தொட்டா சிரிங்க தான் அதிகமாக இருக்குது, பயமாக இருக்குது பிரசங்கம் பண்ணுறதுக்கே. புரியுதா? ஒரு அம்மா சொல்லுது, என்னையே முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு பாஸ்டர்னு. இது அவன் எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டால் எப்படி இருக்கும்? என்னையே முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு. புரியுது அவங்களுக்கு? ரொம்ப கஷ்டம். ஆனால் அது